Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆரி கிளாஸ் வந்து சக்ஸஸாக போயிட்டுருக்கு. அதில் ஒரு சேலஞ்சு சொல்லியிருந்தேன், இன்றைக்கி தான் அதோட ரிசல்ட் தெரியும்னு. ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் எனக்கு ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தேங்க. அதில் வந்து பெஸ்ட்டு 2 நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன். ஏன்னா அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு, அவங்க வந்து டிமோட்டிவேட் ஆகக்கூடாது சரி. அதனால் 2 பேருக்கு நான் வந்து கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ கிஃப்ட் கிடைக்காதவங்க ஒன்றும் நினைக்காதீங்க, நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு என்னால் முடிஞ்ச பெரிய அளவில் இல்லை, சிம்பிளாக தான் ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சிம்பிளாக ஒரு கிஃப்ட் தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் சரியா. எல்லாரோட ஒர்க்கையும் நான் அதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ கிடைக்காதவங்க எதுவுமே என்ன நினைக்கக்கூடாது. தென் என்னோடய பர்த்டேக்காக விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை விஷ் பண்ணீங்க, எனக்கு கிஃப்ட் கொடுத்தீங்க. ஸோ அதுக்கு எல்லாம் சேர்த்து நன்றி சொல்கிறேன். இதுதான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுடி தான். என்னோட வீடியோ பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் சரியா. இதை விட்டுறாதீங்க. தென் ட்ரை பண்ணவங்க இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு ஸ்டேட்டஸ் ஆவது வைங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எதுலையாவது ஜஸ்ட் ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் ஆவது வைங்க சரியா. அப்போ உங்ககிட்ட கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. இதை அப்படியே விட்டுறாதுங்க. இது பிற்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பிங்காக இருக்கும். வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க. எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்றுக்கு வந்து இந்த ப்ளவுஸை வந்து எப்படி மார்க் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து ஹேங்கிங்ஸ் அவங்களே கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ஹேங் பண்ணுறதுக்காக. ஏன்னா நம்ம சிம்பிளாக ஒர்க் பண்ணாலும் அதில் ஹேங்கிங்ஸ் வைக்கிறப்போ அது ரொம்ப கிராண்டாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ண போகிறவங்க கிராண்டாக அவங்களுக்கு ஒர்க் வேணும்னா சிம்பிளாக இது மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு கிராண்ட் ப்ளவுஸ் மாதிரி லுக்கு கொடுக்கும். ஒர்க் பண்ணிவிட்டு இது மாதிரி பீட்ஸ் போட்டு இது மாதிரி ஹேங்கிங் கொடுத்தா போதும். இப்போ ஹேங்கிங்க்கு வந்து நான் நம்பர் 10 நீடில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு கோத்ததுக்கப்புறமா தான் நம்ம இந்த ஹேங்கிங் கொடுக்கணும். நான் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி ஒர்க்கை எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதையும் நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் ஸோ கோவப்படாமல் பாருங்கள். இப்போது அடி சைட்லேருந்து நீடில் மேலே எடுக்கிறேன். அப்புறமா 4 சுகர் பீடு வந்து கோத்தெடுக்கிறேன். நீங்கள் 4லேருந்து 5 வரை யூஸ் பண்ணலாம். பட் இப்படி வந்து நம்ம ஹேங்கிங்ஸ் வைக்கிறப்போ முட்டுக்கு கீழே வந்து கிளாத்து போகக்கூடாது, முட்டுக்கு மேலே நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கை முட்டுக்கு கீழே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா, அதிகமாக நீளம் அதிகமாக ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த ஹேங்கிங்ஸ் வந்து நல்லா இருக்காது. கரெக்டாக அந்த முட்டுக்கு மேலே நிற்கிறப்போ எல்போய்க்கு மேலே நிற்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போது 4 சுகர் பீடு கோத்தாச்சு. அப்புறமா இந்த ஹேங்கிங் பீடை கோக்கலாம். இதில் டேப்லெட் பீடும் கிடைக்கும். இப்போ இந்த கலர் கலராக கிடைக்குது, கொஞ்சம் அதிகம் ரேட்டு. ஆனால் இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்கும். இப்போது இந்த ஹேங்கிங்கை வந்து நீக்கிட்டு இந்த 4 சுகர் பீடு நம்ம கோத்துருப்போம் தெரியுமா, அந்த 4 சுகர் பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஹேங் பண்ண அந்த பீடு வந்து லாக் ஆயிரும்.
ரொம்ப ஈஸியாக அந்த ஹேங்கிங் கொடுக்கலாம். பாருங்கள், வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அப்புறமா இந்த ஹேங்கிங்ஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பண்ணினா இன்னும் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இது மாதிரி குட்டி குட்டியாக எங்கெங்கே ஹேங்கிங்ஸ் கொடுப்போம், அடுத்து லைனிங் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது நம்ம ஜரி த்ரெட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அதில் தான் நீங்கள் லாஸ்ட் ஜரி கொடுத்துருப்போம் ஒரு லைனு, அதில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போது இது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ நம்ம லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் அந்த பீட்ஸ் வந்து நீடில் பட்டுன்னா நீடிலும் உடஞ்சிரும், பீட்ஸும் உடையும், நம்ம மேலே கண்ணில் எதுலையாவது தெரிச்சிரும். அதனால தான் இந்த மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணுறது. இப்படி ஸ்டிச் பண்ண வேணான்னு எனக்கு தோணுது. தென் பார்த்திங்கன்னா ஸ்லீவை நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஃபுல்லாக நான் வந்து ஒர்க் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக பாடி பார்ட்டு கூட அட்டாச் பண்ணதுக்கப்புறமும் ஒர்க் பண்ணலாம். இப்போ லைனிங் கிளாத்தை பார்த்தீங்களா, என்ன அழகாக நீட்டாக இருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே உங்களால் ஒரு அழகான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஹேங்கிங்ஸ் எடுத்திருக்கேன், சுகர் பீடு எடுத்திருக்கேன். சுகர் பீடு கோக்குறதா மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நம்பர் 10 நீடில் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நான் ஒவ்வொரு பீடாக இது மாதிரி கோத்து எடுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப நெருக்கி நீங்கள் தைக்கக்கூடாது, ஹேங்கிங் கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பீடே ஆல்ரெடி நல்ல உருண்டையாக பெரிய சைஸாக இருக்குது. இப்படி நீங்கள் ஹேங் பண்ணுறப்போ பெரிய சைஸாக இருக்க பீட்ஸ் வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஹேங் ஆகி நிற்காது, உரசிட்டு நிற்கும், முன்னையும் பின்னையுமா நிற்கும். ஸோ கரெக்டாக இந்த பீடோட பெரிய சைஸை பார்த்து அதோட சைஸை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போது ஒரு பீடை நான் இப்போ கோத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு அந்த 4 சுகர் பீடுக்குள்ளே நீடில் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக த்ரெட் பை லாக் ஆயிரும். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணியாச்சு. பெர்ஃபெக்டான ஒரு டிசைன். எந்த ஒரு ஒர்க்கும் போடாத ஒரு ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நான் இன்ஸ்டால எல்லாம் வீடியோஸ் பார்த்துருக்கேன், ஒரு ஒர்க்கும் இருக்காது, ஹேங்கிங் மட்டும் கொடுத்துருப்பாங்க. தென் ஹேங்கிங் லேஸ் கூட கிடைக்குது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது கூட மீட்டர் வந்து கம்மி ரேட்டு தான். ஆனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ண முடியுமான்னு கேட்டால் தெரியாது எனக்கு. ஆரி ஒர்க் ப்ளவுஸில் தைக்க முடியாது. நார்மல் ப்ளவுஸ்லனா நம்ம நார்மலாக கை கொண்டு நான் நார்மல் நீடில் பண்ணுறேன்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ரொம்ப அழகான ஒர்க்கு தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நார்மல் செயின் ஸ்டிச் தெரிஞ்சவங்களுக்கு போடக்கூடிய ஒர்க்கு தான் இது. நான் என்னோடய சேனலில் இருக்குது. ஆரி படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இப்போ இந்த ஒர்க்கை பார்த்து படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃபுல்லாகவே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீட்டாக இருந்துச்சு. இந்த ஸ்லீவை நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை கொடுத்தோன்னா இன்னும் அழகாக இருக்கும், நமக்கு தைக்கும்போது சிரமம் இருக்காது. இதுவும் ஓகே தான், பட் இது மாதிரியும் ஸ்டிச் பண்ணலாம், எல்லாமே ஸ்டிச் பண்ணலாம். இப்போது நான் வந்து ப்ரைஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன், ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாம் கடுப்பில் இருப்பீங்க, நிறைய பேர் ஸ்கிப் பண்ணியே வந்திருப்பீங்க. ஸோ இருந்தாலும் ஃபைனல் லுக்கை பாருங்கள், ப்ளவுஸோட ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கழுத்துக்கு அந்த சிஸ்டர் வந்து ஒர்க்கு கேட்கல, ஸோ நான் கழுத்துக்கு ஒர்க் பண்ணலை, ஜஸ்ட்டு ஸ்லீவுக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. தென் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க போகிற கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் தான் கிஃப்ட் கொடுக்க போகிறேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு 2 வாட்ச் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களான்னு தெரியலை. தென் நேற்றுக்கு எனக்கு வந்து ஒரு கமெண்டை பாருங்கள், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு, நீ இப்படி வீடியோ போட்டு நிறைய சம்பாதிக்கிற, பேர் ஃப்ரீயாக ஆரி சொல்லி கொடுக்குறேன்னு, அப்புறம் எஃபோர்ட் எடுக்கிறேன்னு, உனக்கு இதனால நல்ல காசு வரும்போது நீ ஃப்ரீயாக தானே சொல்லி கொடுக்குற மாதிரி நடிப்ப, அப்போ தானே நாலு பேர் நம்புவாங்க. சப்ஸ்கிரைபர்ஸை இழுக்க ப்ரைஸ் கொடுக்குற, உனக்கு பணம் வருது, பண கொழுப்பு பிடிச்சவளே, பணம் பணம்னு சாகுதே, எதுவும் நிரந்தரம் இல்லை. கமெண்ட்டுக்கு நான் ஒன்றுமே சொல்ல விரும்பலை. நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸோட ஒர்க்கை அப்படியே பார்த்துட்டு இருங்க. ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன், பணம் பணம்னு யாரு தான் சாகலை இந்த உலகத்தில்? எல்லாருமே பணத்துக்கு வேண்டி தான் வேலைக்கு போகிறாங்க. யார் வீட்டில் இருந்து சாப்பிட்றது? ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணி அது யாருக்கு கையை காலை பிடிச்சாவது நம்ம பணம் சம்பாதிக்கலான்னு தான் நினைக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச திறமையை காட்டி வீடியோ போடுறேன், அதில் உங்களுக்கு எங்கே வேகுது? இதை நான் ஃபீல் பண்ணி எல்லாம் போடலை. இதுக்கு முன்னாடி ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்கிறேன் என்னென்னா, உன்னை எப்படியெல்லாம் சொன்னாங்கல்ல, நீ அதை ஃபீல் பண்ணாதடா, நீ பண்ணுறது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எனக்கு ஆறுதல் மாதிரி யாரும் மெசேஜ் போட வேண்டாம் தயவு செய்து. நான் ஃபீல் பண்ணவே இல்லை. நான் சொல்கிறேன் என்னென்னா, நான் பணம் சப்ஸ்கிரைபர்ஸை இழுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இந்த கமெண்ட் போட்ட ஒரு யாருன்னு தெரியாது, யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்கன்னா அந்த வேலைக்கு போன இடத்துல ஒரு முக்கிலே தான் இருப்பீங்களா? அதுலேருந்து மீண்டு வரணும், பெரிய பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்களா? 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போனால் என்ன அந்த 1000 தான் நான் வாங்கணும்னு நினைப்பீங்களா? அதை கூட்டி 2000 வாங்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்கன்னா நீங்கள் இந்த கமெண்ட் பண்ணதுக்கு தகுதியானவங்க. நான் அப்படி இல்லை. எனக்கு என்னோட திறமையை வச்சு நான் முன்னேறி போயிட்டே இருப்பேன். அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு முடியலைன்னா நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், என்னோடய சேனல் பார்க்காதீங்க. நான் என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸையோ என்கிட்ட இருக்க பொருட்களையோ காட்டி இது மாதிரி உங்களை நான் ஆசை காட்டி அப்படி இது பண்ணலை. நான் என்ன தொழில் செய்கிறேன், நான் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணேன், அது மாதிரி நீயும் ஹார்ட் ஒர்க் பண்ணுன்னு தான் சொல்கிறேன்னு தவிர்த்து வேறு எதுவும் நான் பண்ணலை. அப்புறமா இந்த கமெண்ட் பண்ணவங்க ஒன்று ஆரி ஒர்க் போட்டு பணம் அதிகமாக பிடுங்குறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா என்ன மாதிரி யூடியூப் சேனல் வச்சு என்னடா நமக்கு இன்னும் சப்ஸ்கிரைபர் ஏறலையே அப்படின்னு நொந்து நியூடில்ஸ் ஆகிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ எனிவே நான் இது கண்டுக்கிட்டுறதே இல்லை. இருந்தாலும் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அப்புறமா யார் இந்த ப்ரைஸுக்கு தகுதியானவங்கன்னு ரெண்டு பேரை சொல்கிறேன். அவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நேமை போட்டு விடுங்க. இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணவங்க இவங்க ஃபுல் ஒர்க்கையும் அப்படியே கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. தென் இவங்களோட ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஸோ கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ப்ரைஸ் வின் பண்ணவங்க கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறேன் உங்கள் அட்ரஸோட. நேம் எனக்கு தெரியலை, நிறைய மெசேஜஸ் வந்து கிடக்கு, ஸோ தெரியலை. என்னை விஷ் பண்ண எல்லாருக்கும் மறுபடியும் thanks. Bye.